ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாமே சண்முகத்தை விட்டு வந்து ஒவ்வொருத்தவங்களா பிரிய போகிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
அதனால் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துக்குங்க, இனிமேல் இந்த வீடு பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி சண்முகம் சொல்கிறார். இதை பார்த்து வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க நம்ம ரத்னா, அறிவழகன் எல்லாமே வந்து. ஆனால் வந்து அறிவழகன் திருப்பி என்ன சொல்கிறாரு, இல்லை சண்முகம், நான் சொல்கிறது கொஞ்சம் புரிஞ்சுக்க, இதுதான் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு. இந்த வீட்டில் இருந்து போனால் தான் வந்து நான் ரத்னாவை வந்து எந்த அளவுக்கு வந்து லவ் பண்ணுறேன், அது மட்டும் இல்லாமல் வந்து ரத்னாவை எந்த அளவுக்கு என்னால் பார்த்துக்க முடியும்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இல்லாட்டி இங்கேயே இருந்த நான் வந்து அது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், இது வந்து எங்களுக்கு வந்து எங்களோட வாழ்க்கையை நாங்கள் வாழ முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. வந்து சண்முகம் சொல்கிறாரு, சரி உங்க தான் முடிவு எடுத்துட்டீங்களா, முடிவு எடுத்துட்டு தானே சொல்கிறீங்க, முடிவு எடுக்காத முன்னுக்கு வந்து ஆமான்னு கேட்கலாம், ஆனால் போகிறேன்னு சொல்லி தானே சொல்கிறீங்க, சரி கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அவங்களும் வந்து புது வீடுக்கு பார்த்து அதாவது அந்த வீட்டுக்கு போய் வந்து பால்கள்லாம் காய்ச்சிடுறாங்க. எல்லாமே வந்து ரத்னாவும் அறிவழகனும் சந்தோஷமா இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரத்னா வந்து அண்ணனை பற்றி யோசிச்சுட்டே இருக்காங்க. அறிவழகனுக்கு அது கடுப்பாயிருது. சரி வீடு ரத்னா எங்கே இருக்காங்க, உங்கள் அண்ணன் இங்கே தானே இருக்காங்கன்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே செயினோட பிரச்சனை பெரும் பிரச்சனை. அதாவது 15 லட்ச ரூபாய்க்கு வைர நெக்லஸ் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த நெக்லஸை வந்து சண்முகம் எப்படியா இருந்தாலும் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடில் கண்டுபிடிச்சிருவார். அந்த நெக்லஸ் எதனால எப்படி வந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் 15 லட்ச ரூபாய்க்கு இந்த பாண்டியம்மா எங்கே போகும் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயமையும் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க நம்ம சண்முகம். கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு துரத்துவாங்க. ஆனால் அது இப்படிலாம் சீக்கிரமே துரத்திட மாட்டாங்க பாண்டியம்மாவை. ஏன்னா வந்து பாண்டியம்மாவை வச்சு தான் இன்னைக்கு கதையே இருக்குன்னு சொல்லி சொல்லலாம் நம்ம சண்முகம். அப்படி இருக்க சமயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியம்மா வந்து ஒவ்வொரு பிரச்சனையாக இழுத்து விட போகிறாங்க. அதாவது வந்து அறிவழகனும் ரத்னாவும் வீட்டை விட்டு போயிடுவாங்க. அதே சமயத்தில் வந்து நம்ம இசக்கி குழந்தையை தூக்கிட்டு வந்து முத்துப்பாண்டி வர இனிமேல் நீ இங்கே இருக்க வேண்டாம்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுவார். அங்கே பார்த்தீங்கன்னா வீரா இவன் வீரா சிவபாலு எல்லாமே அங்கே ஒரு சந்தோஷமாக இருக்காங்க. குடும்பத்தில் இருக்க எல்லாம் ஒவ்வொருத்தரையும் போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பரணியும் சண்முகம் தான் இப்போ தான் வந்து ஓரளவுக்கு வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சண்முகம் வந்து எல்லாமே போனதுக்கப்புறம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குல்ல பரணின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆமாடா கஷ்டமாக இருக்கும், ஏன்னா இவ்வளோ நாள் இப்போ எங்கடா போயிடுறாங்க, எல்லாமே அவங்கவுங்க ஹஸ்பண்ட் கூட தானே வாழ போகிறாங்க, நான் எப்படி அங்கெல்லாம் விட்டு இங்கே வரலையா அப்படின்னு சொல்லி சண்முகத்துக்கு எடுத்து போகிறாங்க. இருந்தாலுமே பரணி நம்ம என்னதான் பரணி சொன்னாலுமே வந்து சண்முகம் வந்து ஓரளவுக்கு வந்து மைண்டை மாற்றிக்கிறது கிடையாது, ரொம்பவே ஃபீல் காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா பரணி வந்து கன்சீவாக இருக்க மாதிரிலாம் எபிசோடு வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து பரணி கன்சீவாக இருக்க மாதிரி இன்னும் வந்து அதை அந்த கதையை வச்சு தாங்க கொஞ்ச நாள் ஓடப்போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் வந்து சண்முகம் வந்து தாங்கு தாங்குன்னு தாங்க போகிறாரு. ஆனால் பாண்டியம்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருவை கலைக்கிறதுக்கு ஏதாவது திட்டம் போட போகிறாங்க. பாண்டியம்மாவும் சவுந்தர பாண்டியனும் சேர்ந்து ஏதாவது திட்டம் போட போகிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோட் வேறு லெவலான எபிசோடாக இருக்க போகுது.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சண்முகமும் பரணிக்கும் தான் வந்து பெரிய பிரச்சனையை வெடிக்க போகுது. பரணி வந்து கன்சீவாக இருக்கும் போதே வந்து சண்முகத்தை விட்டு பிரிஞ்சிருவாங்க. இன்னும் வந்து சவுந்தரபாண்டி வீட்டுக்கு போய் வந்து சவுந்தரபாண்டி வந்து மேலும் திட்டத்தெல்லாம் ஆரம்பிக்க போகிறார். அதுக்கடையில் வந்து வைஜெயந்தி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வர போகிறாங்க. இன்னும் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?